வணக்கம், apj அருள். தெற்கு திசை உண்மையும் sathya gnna sabai சிறப்பும், இதுவே இன்றைய விசாரம். அன்பர்களே, தெற்கு திசையின் மகிமை என்னவென்று ஞானிகள் வியம்பும் போது தெற்கு பாகம் அக்னி பிரகாசம் என்கிறார்கள். இதன் அடிப்படையில் சில சைவ சமய தலங்களில் அமைந்திருக்கும் தெய்வங்கள் தட்சிணாமூர்த்தி, நடராஜர் மற்றும் பைரவர் ஆகியோர் தெற்கு நோக்கி வீற்றிருப்பார்கள். மேற்படி தெய்வங்கள் சைவ சமயத்தின் முதன்மை கடவுளான சிவபெருமானின் வடிவங்களாகும் என்பர். அன்பர்களே, vallalar தெற்கு திசையை விவரிக்கும் போது தெற்கு திசை சாகா கலையை பெறுகிறதற்கு என்பார். ஆண்டவர் நித்திய தேகத்தை அருளும் இடம் தெற்கே என்கிறார். இதன் அடிப்படையில்தான் சத்திய ஞான சபையின் முகம் தெற்கு நோக்கி இருக்கும். sathya gnna sabai என்னுள் கண்டனன் என்பார் vallalar. வள்ளலாரின் அக அனுபவ அடையாளமே sathya gnna sabai. அன்பர்களே, வள்ளலாரிடம் ஒரு அதிதீவிர விருப்பம் இருந்தது. அது எதுவெனில், துன்பம், பயம், மூப்பு, பிணி மற்றும் மரணம் முதலிய அவத்தைகள் எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்து இத்தேகத்தையே நித்திய தேகமாக்கிக் கொண்டு எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எத்துணையும் தடைபடாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை பெற்று வாழ்தல் வேண்டும் என்பதே. இந்த நித்திய தேகத்தை பெறுவதற்கு தெற்கு திசை நோக்கி இருந்து கொண்டு vallalar இருந்து கொண்டு அருளால் அவருக்கு அறிவிக்கப்பட்ட சுத்த மெய்ஞான யோகாவிலிருந்து கருணை நன்முயற்சியில் இருந்து சாகாவரம் பெற்றவரே vallalar. தனக்கு ஏற்பட்ட நித்திய தேக விருப்பம் போலும் அந்த விருப்பத்தை நிறைவேற்ற கருணை நன்முயற்சியில் ஈடுபாடும் தன்னை போல் எல்லோருக்கும் ஏற்படுத்தவே தனது அக அனுபவத்தை புறத்தில் காட்டி நமக்கு விருப்பம் ஏற்பட வைக்கவே ஆன்ம நேயத்துடன் புறத்தில் கட்டியதுதான் vadalur sathya gnna sabai. Vallalar சொல்கிறார்கள், மேற்படி சபையை ஆண்டவரின் சம்மதத்தின் பேரிலும் மற்றும் அங்கு ஆண்டவர் இருந்து உண்மை விளக்கிடவும் சம்மதித்தார். ஆண்டவர் வள்ளலாரிடம் சம்மதித்தார், சம்மதத்தை பெற்றார் vallalar.
ஆக இரண்டு விஷயம் இங்கு ஊன்றி கவனிக்க வேண்டியுள்ளது. ஒன்று, நித்திய தேகத்தை பெறுவதற்கு vallalar தெற்கு திசை நோக்கி இருந்ததை இந்த சத்தியஞான சபை வெளிப்படுத்துகிறது. அதாவது வள்ளலாரின் சிரசே ஞான சபையாக விளங்குகிறது. மற்றொன்று, தன்னுள் கண்ட இறைவனின் திருக்காட்சியை, அதாவது தெற்கில் இருக்கும் ஆண்டவர் நிலையையே காட்டும் சபையாகவும் vadalur sathya gnna sabai இருக்கிறது. அன்பர்களே, சமய தலங்களில் தெற்கு நோக்கி தெய்வங்கள் வீற்றிருக்கின்றன. அதேபோல் சமய கோயிலில் தெய்வங்கள் இருப்பது போல் சத்தியஞான சபையை அமைக்க vallalar விரும்பியிருந்தார் விரும்பியிருந்தால் vadalur நிலையத்தின் ஆர்ச்சி அருகிலேயே சத்தியஞான சபையை கட்டியிருப்பார் தெற்கு நோக்கி. ஆனால் வடலூரில் அமைந்துள்ள சத்தியஞான சபை தெற்கு நோக்கியும் இருக்கும், தெற்கிலேயுமே இருக்கும். நன்றாக பாருங்கள். எதற்கு எனில், vallalar சாகாவரம் பெறுவதற்கு தெற்கு நோக்கி இருக்கும் காட்சியையும் அது காட்டுகிறது. அதே நேரத்தில் சாகாவரம் நல்கிய இறைவன் தெற்கில் வீற்றிருக்கும் காட்சியையும் சத்தியஞான சபை காட்டுகிறது. இவை ஒரு சேர அடையாளம் காட்டும் ஒன்றனும் ஒன்றே என்ற உண்மை அறிவு சபையே vallalar நிறுவிய vadalur சமரச சுத்த சன்மார்க்க சத்தியஞான சபையாகும். vallalar இந்த உண்மையை அடிப்படையில்தான் சித்திரை முதல் தேதி பன்னெண்டு நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொன்னில் நமக்கு கீழ் வருமாறு அறிவிக்கிறார். இப்போது வருகிற நமது கடவுள் இதற்கு முன் சமய சாத்திர புராணங்களில் வந்ததாக சொல்லுகின்ற பல வகைப்பட்ட ஏற்பாட்டு கர்த்தர்கள், மூர்த்திகள், கடவுளர், தேவர், அடியார், யோகி, ஞானி முதலானவர்களில் ஒருவரல்ல. இப்படி சொல்லப்பட்ட எல்லா மூர்த்திகளும், எல்லா தேவர்களும், எல்லா கடவுளரும், எல்லா தலைவர்களும், எல்லா யோகிகளும், எல்லா ஞானிகளும் தங்கள் தங்கள் அனுபவங்களை குறித்து எதிர்பார்க்கின்றபடி எழுந்தருளுகின்ற தனித்தலைமை பெரும்பதி என்கிறார் vallalar. ஆம், எங்கும் நீக்கமற பரிபூர்ணராக நிறைந்துள்ள கடவுள் சத்தியஞான சபை என்னும் நம் ஒவ்வொருக்குள்ளும் சிரசில் கருணை நன்முயற்சியால் கண்டு களிக்கலாம், பேரின்ப பெருவாழ்வுக்கான வரம் பெறலாம்.
அன்பர்களே, மற்ற எந்த புற வழிகளிலும் ஆசாரங்கள் மூலமும் பெற முடியாது அல்லது பெறுவதற்குள் நமக்கு மரணம் வந்துவிடும், காலம் காணாது. சமய மத வழியில் பெறுவதற்கு பல பிறவிகள் தேவை. இது இயற்கையின் அமைப்பு. ஆனால் உண்மை அறிவு வழியான வள்ளலாரின் தனி வழியில் இப்பிறவிலேயே பெறுவதற்கான வழி உள்ளது என்கிறார் vallalar. நான் பெற்றேன், நீங்கள் பெறுவதற்கு யாதொரு தடையும் இல்லை, இது சத்தியம் என்கிறார் vallalar. வள்ளலாரின் இந்த உண்மை பொது வழிக்கு பெயர்தான் சமரச சுத்த சன்மார்க்கம். வள்ளலாரின் சுத்த சன்மார்க்க வழியை தேர்ந்தெடுத்தாலே போதும், பல மூட நம்பிக்கைகள் போய்விடுகின்றன. ஆசார வகைகளால் செலவுகள் இல்லை, காலங்கள் வீணாகுவது தடுக்கப்படுகிறது. உலகிலில் நாம் ஒழுக்கமுள்ள பொது நோக்கம் கொண்டவராகவும் அகத்தில் உண்மை ஆண்டவரின் நிலை காண்பதிலும் மொத்தத்தில் உண்மை அறியும் அறிவு வழியில் நாம் பயணிக்கும் பாக்கியம் பெற்றவராக இருப்போம். அன்புடன் apj அருள். திருவருட்பிரகாச வள்ளலாருக்கு பணிவான நன்றிகள் சொல்லி உண்மை கடவுளின் நிலைகாண கருணை நன்முயற்சி செய்வோம். உண்மை வழியில் வென்றால் சாகா நிலை, இல்லையேல் அறிவு வழியில் மகிழ்ச்சியுடன் முயற்சியில். நன்றி, வணக்கம். அன்புடன் apj அருள்.